அடுத்து வாங்கம்மா. அடுத்து
வாங்க வாங்க. இதோ. கிட்ட போய் கிட்ட நில்லுங்க. ஆ, கை தட்டுங்கம்மா. கிட்ட நில்லுங்க. பக்கத்துல கிட்ட நில்லுங்க. கை தட்டுங்க.
அண்ணா வேற யாருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு?
வரேன் வரேன் வரேன்.
லைனா வாங்க, லைனா வாங்க.
சரி, ஒண்ணு மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. ஒண்ணு மட்டும் கொடுத்துட்டு போவாங்க. சரி
ஆ சரி, நன்றி.
கை தட்டுங்கம்மா.
அடுத்தம்மா வாங்க.
வந்துருவாங்க.
வாங்க வாங்க
வாங்க அடுத்து பெருமாள் யாரை ஹெல்ப் பண்ணுங்க.
வாங்க
நீங்க வாங்க.
வாங்கம்மா.
பாட்டிக்கு இது போயிட்டு இருக்குமா? பத்துமா வேற யாருக்கும் எல்லாம் பாட்டிக்குள்ள சேலை நல்லா இருக்கும்.
பாட்டி இங்க தள்ளி வாங்க.
இங்க வாமா, நீங்க வா. கிட்ட வா, சும்மா பக்கத்துல வா. நில்லு, கிட்ட நில்லு.
மெதுவா போய் கொடுத்துட்டியா?
இந்த போறீங்க. ஆமா, நீங்க போங்க, நீங்க போங்க.
பார்த்து
ஆ,
போதுமா? ரைட், அடுத்து வாங்கம்மா. டக்கு டக்குன்னு வாங்க.
ரைட்டாங்க இந்த மூணு பேரையும் முடிச்சுட்டு நீங்க
நடுமுத்துல வரக்கூடாது, நீங்க இந்த ஓரமா வாங்கம்மா. நடுமுத்துல வராதீங்க.
ஆ கொஞ்சம் தள்ளிய முன்னாடியே வா, நல்லா கொஞ்சம் தெளிவா தெரியும்.
இடுப்பளவுங்க.
சைடில் அப்படி வாங்க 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 வாங்க.
இப்ப தெளிவா இருக்கா?
நீங்க நின்னுங்க. அம்மா கொஞ்சம் நின்னுங்க.
வாங்க வாங்க,
உட்காருங்க உட்காருங்க. கை தட்டுங்கம்மா.
வாங்க.
வாங்க வாங்க. கை தட்டுங்க. சரி சரி சரி,
கொஞ்சம் உள்ள தள்ளி வாங்க.
போங்க.
ரைட்,
நீங்க போங்க.
வேற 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 யாருக்கெல்லாம்?
கை தட்டக்கூடாதுன்னா முன்னுக்கு வர சொல்றாரு.
சரிங்க, லைன்ல நின்னுங்க.
அடியே கலர்
அங்க போய் நின்னுங்க. ரெண்டு பேரும் நின்னுங்க.
கலர் போட்டுருங்க.
கை தட்டுங்கம்மா. உற்சாகமா.
பாப்பா
வாங்க வாங்க.
ஆ,
இல்லை,
பாப்பா இங்க வா. கை தட்டுங்க.
கிட்ட நில்லு பாட்டி, கிட்ட நில்லு பாப்பா,
கை தட்டுங்க.
ஆ.
கிட்ட ஒட்டி நில்லு. ஆ, அப்படி நில்லு.
கேளுவ போவ.
போங்க போங்க. கொஞ்சம் வாங்க அம்மா.
ஒரு நிமிஷம் இருங்க.
கிட்ட நில்லு பேச்சுமா.
இந்த இதை இதை அங்க போட்டுப்பா, இதை போட்டு
ஏ பேச்சு, ஏ பேச்சு, கிட்ட நில்லு பாப்பா, உன் புள்ள தானே, கிட்ட நில்லு.
ஆ.
பாப்பா கிட்டணுமா?
இந்தாங்க.
கை தட்டுங்க.
போதும்.
முடிஞ்சா?
முடிஞ்சது.
அடுத்து வாங்கம்மா.
போங்க, அம்மா வாங்க.
வள்ளியம்மா வாங்க, வள்ளியம்மா வாங்க.
குழப்பாம வாங்க பாப்போம்.
ரெண்டு ஆளுங்க ஆளுங்க.
கை தட்டுங்க நல்லா உற்சாகமா. கிட்ட நிற்கணும்.
ஜோசா குடிக்கியா?
அப்ப கரெக்டா
வா.
வீடியோவா?
கை தட்டு, கை தட்டுங்க.
சரி.
சரி,
ஆ ஓகே.
கை தட்டுங்க.
சரி, ஆண்களுக்கு வேட்டி வாங்க. ஆண்கள்லாம் வாங்க.
வாங்க வாங்க.
இல்லை இன்னும் ஒன்று ரெண்டு கொடு.
வாங்க, அப்படியே வாங்க.
பெண்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டா?
இதான் வந்துட்டோம்மா.
அப்போ நீங்க ஐயா ராஜேந்திரன் ஐயா வாங்க.
நீங்கள் போங்க. அடுத்த ஆள் வாங்க.
அடுத்த ஆள் வாங்க.
ஒவ்வொரு ஆளா வாங்க,
வாங்க வாங்க.
போங்க.
ஒவ்வொரு ஆளா போங்க.
சரி, வீடியோவே எடுத்தாச்சு, போட்டோ வேண்டாம். நம்ம போட்டாக்கு. வாங்க, பிரச்சனை இல்லை.
ஐயா வாங்க.
கை தட்டு, கை தட்டுங்க.
நீங்கள் வாங்க. இல்லை கரெக்டு தான், கரெக்டு தான். ஆ அதான்.
வாங்க.
வா தம்பி. ஆ, அண்ணா வாங்க.
வா தம்பி.
பள்ளி அடி கொடுக்கணும் வடக்கு.
அவ்வளவுதானே வேற? வாங்க, எங்கன்னா வாங்க.
கிட்ட வாங்க, கிட்ட வந்து நில்லுங்க.
சரிதானா?
ஆ
ஓகே,
வாங்க தம்பி, வாங்க முருகன். ஆண்கள்லாம் கொஞ்சம் கவனிங்க.
இது பாருங்க.
உங்களுக்கு சட்டை வந்து இந்த ரெண்டு நாள்ல கையில கொடுத்துருவான். சரிதானா? ஆர்டர் போட்டிருக்கு, வரல. சரி, இப்போ ஸ்டாஃபுகள்லாம் வாங்க. அது ரிஷி அண்ணா வாங்க.
இந்த இதுலேயே இதில் என்ன இப்படி எடு, இதான் தெளிவாக இருக்குது.
ரிஷி அண்ணன் கையாவே கொடுத்துரு.
பின்னால் போக வேண்டாம். இப்படி கை வச்சுக்க, என்ன இப்படி கை வச்சுக்க. அந்த போர்டுக்கு மேலே நேரம் வச்சுக்க.
கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
அப்படி
பாருங்க, உள்ள வைங்க.
ரைட், கொடுத்தாச்சா?
பேசக்கூடாது, அதை மாத்தவே முடியாது.
தெளிவாக இருக்கா? ம் ம் எதுக்கு இது உனக்கு?
இன்னொருத்த ஒரு பேட்டி
ஆ
இப்போ நமக்கு இதுவரைக்கும் இந்த புத்தாடையை வழங்க உதவி செய்த நமது ஸ்டாஃப் யாவர்களுக்கும் அவர்களுடைய ஃபேமிலிக்கு நாம ஒரு சேலையை கொடுக்குறோம். ம் பாஸ்டர்மா வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. கொடுங்க ஐயா, பெருமாள் ஐயா வாங்கிக்கோ. இப்போதைக்கு வாங்குங்க, வாங்குங்க, கொடுங்க.
கை தட்டுங்க, ஏம்மா கை தட்டுங்க சொல்லுமா.
கை தட்டுங்க கை.
ஆ, ஞானராஜ் வாங்குங்க. ஐயா வாங்கிட்டீங்களா? அம்மா வாங்க. எது கொடுக்க போறீங்க? கேட்டது வாங்க.
நீ வாங்க.
பிரின்ஸ் அண்ணா வருவாரு.
வருவேன் வருவேன்.
அவரு
அரே பிரின்சனே.
இல்ல இல்ல நான் நீங்க கொடுங்க.
கை தட்டுங்க, உற்சாகமா கை தட்டுங்க. சவுண்ட வரமாட்டுங்க.
வாங்க பிரின்ஸ் அண்ணா.
வாங்க,
நானா இந்தா.
கை தட்டுங்க.
ம்.
சரி, கொஞ்சம் பேட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம மத்தியில இருக்கிற, அதாவது நமக்கு கேம்பஸுக்கு மேனேஜர் அருமையான ஞானராஜ் அவர்கள், ரெண்டாவது இந்த உதவும் கரங்களுடைய அனைத்து மாநில அளவில், மாவட்ட அளவில், நேஷனல் அளவில் இருக்கக்கூடிய நமது மேனேஜர் அவர்கள் அருள் வினோத் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்துகள் சொல்வார்கள். அதற்கு பிறகு பிரின்ஸ் சார் காவல் படையில் இருக்கக்கூடிய அவர்கள் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த ப்ரமோஷனல் ஒர்க்கர்ல அநேகரை ஏற்படுத்தக்கூடிய அந்த பொறுப்பாளராய் அவர்கள் இருக்கிறார்கள். ப்ரமோஷனல் ஒர்க்கர்ஸை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பாளர் அவர்கள் சில வார்த்தைகளை பேசுவார்கள். அதனை தொடர்ந்து நமது அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல இருக்கக்கூடிய அன்பு இயேசுதாஸ் என்கிற பெருமாள் அவர்கள் பேசுவார்கள். இப்பொழுது ஞானராஜ் அவர்கள் வாழ்த்துகள் சொல்லுங்க. தொடர்ந்து
அன்பு சகோதர சகோதரிகளே, அம்மாக்களே, அம்மா இந்த உதவும் கரங்களை நீங்கள் இணைந்து செயல்பட்டு வருகிற ஒவ்வொருவரும் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவரும் இந்த இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நல்ல செயல்பட்டு நல்ல உற்சாகமாய் மனமகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வந்து இந்த நம்ம உதவு இணைந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நம்ம உங்களை மகிமைப்படுத்துவாராக. கொடுக்குற இன்னும் அநேகர் நம்மளுக்கு என்ன செய்யணும், இதை பார்த்து அநேகர் நமக்கு நமக்கு உதவும் கரங்களாக நம்ம கரங்களாக இணைந்தோம் நீட்டப்படணும். நம்ம இந்த வீட்டில் இன்னும் நெதமும் நம்ம சாப்பிட்டு திருப்தி அடைந்து தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காய் தேவனுக்கு கொடான கொண்டு நன்றி செலுத்துறேன். தேவன் மீண்டும் கிறிஸ்துமஸுக்கு தந்த தந்ததுக்காய் கொடான கொண்டு நன்றி செலுத்துறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
கைகளை தட்டி நம்ம கேம்பஸ் மேனேஜருக்காக கையை தட்டுவோம்.
இப்போ அருமையான அருள் வினோத் அவர்கள் நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய இந்த உதவுங்கரங்களுடைய அருமையான அருள் வினோத் அவர்கள் பேசுவார்கள், வாழ்த்துகள் கூறுவார்கள்.
எல்லா கனமும் மகிமையும் நம் இயேசுவுக்கே. இங்கே கூடி வந்து யாவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம உதவும் கரங்கள் இல்லத்துக்கு அநேக மக்கள் கொடுத்து உதவுனாங்க.
நீ ரெண்டு வார்த்தை
இன்னும் இந்த ஏழை எளிய இந்த அதாவது நம்ம உதவும் கரங்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, ஆதரவற்றவங்க, பிள்ளைகளால் கைவிடப்பட்டவங்க, வீடு இல்லாதவங்க, அந்த மாதிரி மக்கள் தான் அதிகம் இருக்காங்க.
கடைசியா
அவங்களுக்காண்டி நிறைய பேர் கொடுத்து உதவி இருக்கீங்க, நன்றி.
சவுண்டா பேசு.
இதே போல் இன்னும் மக்க இந்த இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் கொடுத்து உதவுங்க. கடவுள் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
அருமையான வினோத் அவர்களுக்கு நன்றி. இப்போ நமது ஐயா அவர்கள் வந்து நாலு வார்த்தைகள் வாழ்த்துக்களை சொல்வார்கள். வாங்க,
சூப்பராக இருக்கு. பாச பேச மாட்டேங்கிறாங்க.
அன்பானவர்களே, எல்லோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறேன். நமது உதவுங்கரங்கள் ஊழியத்துக்காக அரும்பாடு படக்கூடிய நம்ம ஸ்டாப்புகளுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்து நம்மளை வழிநடத்தும் போதகர் அவர்களை, தலைவர் அவர்களை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, நம்மளை எல்லாரும் இயக்கக்கூடிய இறைவனுக்காக இறைவனுக்கும் நன்றி சொல்கிறேன். அது அது மாத்திரமல்ல, இந்த உதவுங்கரங்கள் ஊழியத்துக்காக ஸ்பான்சர்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு உதவிக்கர உதவு உதவும் கரங்களுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கைகளை தட்டி இந்த அருமையான நேரத்துல ப்ரமோஷனல் ஒர்க்கருடைய பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய காவல்துறையை இருக்கக்கூடிய சகோதரர் பிரின்ஸ் அவர்கள் வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு மற்றும் வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள்.
ஆ, எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். எல்லாரும் என்ன நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா? உங்களுக்காக பாஸ்டர் பிரயாசப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. ஆ, அப்புறம் வேற என்ன என்ன தேவைனாலும் சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். சரியா? ஆ சரி, thank you.
கைகளை தட்டி இப்பொழுது இதனுடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடிய அருமையான பெனிட்டா ஞானம் அவர்கள் வந்து வாழ்த்துகள் சொல்வார்கள்.
உதவும் கரங்கள் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கூட நாங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நம்முடைய உதவும் கரங்கள் சார்பாக விதவைகளுக்கு, ஏழை எளியோருக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு, பிள்ளை இல்லாதவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி இந்த நாளில அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். இதற்காக உதவி செய்த, ஒத்துழைத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உதவும் கரங்களில் இருக்கிற பயன்பெற்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க தொடர்ந்து உதவி செய்யும்படி மிகவும் அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்படி சுத்தி எடுத்துட்டா.
அன்பானவர்களே, ஆஹ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை வாழ்த்தின தலைவர்களுக்கு, ஸ்டாஃபுகளுக்கு, யாவருக்கும் நம்முடைய சார்புல கைகளை தட்டி கையை காட்டி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அனைத்து பேருக்கும்.
கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
உங்க சேலையை இப்படி எடுத்து காட்டுங்க பாப்பா. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் எல்லா பாட்டிமாரும் எடுங்க. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்,
நல்லா காட்டுங்க.
கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் யாவருக்கும் எங்களது நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கைகளை தட்டி கீழே வச்சுட்டு.